C S K அணி ருத்ராஜை வெளியில விட போறாங்களா சாம்சனுக்காக? சாம்சனுக்கு கேப்டன்சி பதவி எதுவும் கிடைக்குமா? யாரெல்லாம் வெளியில விட போறாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இது போய் சேரும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நிறைய பேர் வந்து அந்த ட்ரேட் பற்றி பார்த்தீங்கன்னா தப்பான புரிதலோட நிறைய கமெண்ட்லாம் பண்ணுறீங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு நான் வீடியோ ஆரம்பிக்கிறேன். அதாவது ஹர்திக் பாண்டியா வந்து ஜிடிலேருந்து கொண்டு வந்தால் பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணி தான் கொண்டு வந்தாங்க, பதினஞ்சு கோடின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவர் மினி ஆக்ஷனுக்கு வந்து போகவே இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அந்த டீம் டைம் பேசிட்டு ஹர்திக் பாண்டியா டைம் பேசிட்டு பார்த்தீங்கன்னா அவரோட விருப்பத்தோட பார்த்தீங்கன்னா மும்பை டீமுக்கு வந்து அழகாவே கொண்டு வந்தாங்க. அது என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸையும் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பதினெட்டு கோடிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சாம்சன் இருக்கார் அப்படின்னா பதினெட்டு கோடி மதிப்புள்ள இப்போ ருத்ராஜ் தான் C S K டீமில் இருக்காரு. அவரை நீங்கள் கொடுத்துட்டு வேல்யூபிளாக இருந்துச்சு அப்படின்னா அப்படி கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். C S K பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சன் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதையும் தான் அவரும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருந்தார். நிறைய டிபேட் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்து இல்லைப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆல்மோஸ்ட் வந்து அந்த சோர்ஸ் படி பார்த்தீங்கன்னா அந்த ராஜஸ்தான் மேனேஜ்மெண்ட்டை ஒரு மனக்கசப்பு காரணமாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் C S K மேனேஜ்மெண்ட்டை வந்து முன்னாடியே பேசிட்டாரு. இப்போதைக்கு அதை வந்து வெளியில் விடாமல் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி இப்போ அக்டோபரில் நவம்பர் வாக்கில் தான் பார்த்தீங்கன்னா மினி ஆக்ஷன் நடக்கும். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ரீட்டைன் பண்ணிக்கிறீங்க, யாரெல்லாம் தக்க வச்சுக்கிறீங்க, யாரெல்லாம் வந்து ட்ரேட் பண்ணி பேச போகிறீங்க அப்படின்ற ஒரு விவரத்தை வந்து சொல்லி ஆகணும். அதனால அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லோ ஜெர்சியில் வந்து கண்டிப்பாக நம்ம சாம்சங்கை பார்க்கலாம். இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா மெகா ஆக்ஷன் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு நூற்றி இருபது கோடியோட பர்ஸில் வந்து ஒரு ஆறு பேரை ரீட்டைன் பண்ணிட்டு கேப்டு அன்கேப்டு பிளேயரோட பார்த்தீங்கன்னா அழகாவே நீங்கள் பேர்லாம் வேணுங்கிற பிளேயர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த இடத்துல வந்து நிறைய காசு இருக்கும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா இது மினி ஆக்ஷன் நடக்குது. உங்கள்கிட்ட இருக்க பிளேயர்ஸை வந்து நீங்கள் வெளியில் விட்டுட்டு அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ காசு இருக்கோ அதுக்குண்டான பிளேயர்ஸை தான் எடுக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து சாம்சன் வந்து மினி ஆக்ஷனுக்கு போறாருன்னு வச்சுப்போம். கண்டிப்பாக வந்து பதினெட்டுலேருந்து இருபது கோடிக்கு மேலே கண்டிப்பாக போக முடியும் அவரால். அப்படி இருந்தாலுமே ஒரு பதினஞ்சு கோடி கிட்ட தான் போவார். அந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அணிகள்கிட்ட இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில அணிகள்கிட்ட சுத்தமாகவே இருக்காது. பத்து கோடி இருபது கோடி. இப்போ மும்பை எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா தீபக் சஹார் மட்டும் தான் ஒரு பத்து கோடிக்கு மேலே வெளியில விட முடியும். மற்ற யாரையுமே அவங்களால விட முடியாது. ஒரு வில் ஜாக்ஸையோ ஒரு ஒன்று ரெண்டு பேர்த்த விட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு கோடி தான் அவங்கள்ட்ட இருக்கும். அப்படி இருக்கும்போது அதுவே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது C S K பொறுத்தளவு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட நிறைய காசு வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதனால அஸ்வினை விட்டா ஒரு பத்து கோடி கிட்ட, அதே மாதிரி டெவன் கான்வே விட்டா ஒரு ஆறரை கோடி கிட்ட, அப்படியே வந்து ரச்சின் ரவீந்திரா விட்டா ஒரு இருபது கோடி கிட்ட, இந்த மாதிரி விஜய் சங்கர், தீபக் கூட அவங்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரிலாம் வந்தா கூட அதிகபட்சம் எல்லாத்தையும் ஒரு தேத்துனா கூட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடி கிட்ட தான் வருது. இவங்க அசால்ட்டா பார்த்தீங்கன்னா சாம்சனை வந்து ரீட்டைன் பண்ணி எடுத்துக்கலாம். இருந்தாலுமே இங்கே ஒரு என்ன பிரச்சனை அப்படின்னா பேட்டிங் டெப்த் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே செட் பண்ணிட்டாங்க, நல்லாவே இருக்கு. உர்வில் பட்டேல், டெவல் பிரவீஸு, ஆயுஷ் மாத்ரே இவங்க மூணு பேரும் ப்ராமிசிங்காக செம்மையாக ஆடுறாங்க. ஓப்பனிங் ஸ்லாட்டில் தான் பிரச்சனை இருக்குன்னு பார்த்து கரெக்டாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாம்சனை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் வயசும் கம்மி, விக்கெட் கீப்பராகவும் இருப்பார், ஃபியூச்சரை நோக்கி வந்து அழகாக ரீட்டைன் பண்ணி போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ருத்ராஜை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவருக்கு முந்தின வருஷமும் கேப்டன்சி கிடச்சிச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நல்லா பண்ணார். இருந்தாலுமே அவருக்கு பிடிச்ச முகேஷ் சௌத்ரிக்கு ஓவர் கொடுத்தாரு. அந்த மாதிரி வந்து பல கிரிட்டிசிசம் இருந்துச்சு. கேப்டன்சி இவங்க தான் பிடுங்கினாங்க, அவருக்கு இன்ஜுரி எல்லாம் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனைகளுக்குமே உள்ளாக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது மீண்டும் அவர் கேப்டன்சி வந்து தரமாட்டாங்க, அவரை வந்து ரிலீஸ் செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு நியூஸ்களுமே பரவலாக வந்து பரவிட்டு இருக்கு. இது எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாம்சனை கொண்டு வராங்க அப்படின்னா அங்க வந்து அவர் ஒரு கேப்டனா இருந்தாரு, பல வருஷங்கள் வந்து ராஜஸ்தான் வழி நடத்தி சூப்பராக கொண்டு போயிருக்காரு, ஒரு இந்தியன் டீமுக்காகவும் ஆடி இருக்காரு, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ருத்ராஜை பொறுத்தளவு வயசும் கம்மி, கம்மியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இந்தியாவுக்கும் அந்த அளவு பார்த்தீங்கன்னா ஆடி இருக்காரு, அந்த அளவு சாம்சன் அளவு கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அதனால ஃபியூச்சரை நோக்கி யோசிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ இவர் ஒன் டவுன் தான் இறங்குவேன்னு சொல்லுவார். நான் விராட் கோலி இடத்த பிடிக்க போறேன், அதனால ஒன் டவுன் தான் இறங்குவேன், ஓப்பனிங்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இவர் ஓப்பனிங் பண்ண ஆரம்பிச்சிருந்தாவே இந்த சீசன் வந்து இன்னுமே சூப்பராகவே போயிருக்கும். அஞ்சு ஓவர் ரெண்டு ஓவரில் வந்து விக்கெட் போயிருது, அதுக்கப்புறம் வந்து இவர் இறங்குறாரு. இதுல ஓப்பனிங் தான் இறங்கணும் அப்படின்ற மாதிரி இவர் வந்து அந்த காலை எடுக்கவே இல்லை. கேட்டால் ஆக்ஷன்லேயே நான் ஒன் டவுன் தான் இறங்கணுன்ற முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால மிகப்பெரிய ஒரு தவறாச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முகேஷ் சௌத்ரிக்கு ஓவர் கொடுத்து கிளி கிளின்னு கிளிய விட்டது, கரெக்டான நேரத்தில் தப்பான ஓவர்கள் கொடுத்து இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் அவர் மேலே ஆச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ஹார்ஷான காலை வந்து வந்து சிஎஸ்கே எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், ஒரு நீட்டான முடிவு தான். பதினெட்டு கோடிக்கு வந்து ருத்ராஜ் மாதிரி ஒரு பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துப்பாங்கன்னா கண்டிப்பாக ராஜஸ்தான் எடுத்துப்பாங்க. இதே ஒரு அஸ்வினையோ இல்லை ஒரு சிவம் துபையோ இந்த மாதிரி கேட்குறோம் அப்படின்னா அவங்க அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஒன்று இந்த பிளேயரை எடுத்துக்கிட்டு வேற ஏதாச்சும் ஒரு நல்ல பிளேயர் கொடுங்க அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைப்பாங்க. இல்லை அவரோட கால் தான் இது. இப்போ சாம்சனை பொறுத்தளவு மனக்கசப்புனால தான் வராரு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல பிளேயர் அவங்க விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இவங்களுக்கும் ஒரு சுமூகமாக முடியும் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஏன்னா வந்து நீங்களே பாருங்க, கரெக்டாகவே இருக்கு. இப்போ ஓப்பனிங் வந்து சாம்சனும் ஆயுஷ் மாத்திரையும் ஆடுறாரு, அதுக்கப்புறம் விட்டு டெவல் பிரவீஷ் ஆயுஷ் மாத்திரை வந்து ஓப்பனிங் ஆடுறாரு, டெவல் பிரவீஷ் இருக்காரு. அப்புறம் அந்த செட்டப் பார்த்து சூப்பராக இருக்குது. ஸ்பின்னுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா சிவம் துபே ஆடிடுவார். அதனால பேட்டிங் லைனப்பே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. இது இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொண்டு வந்து இவங்க அந்த குழப்பாமல் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆட டெப்த்தாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் டெப்த் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சாம்சன் வந்து பண்ணிடுவார். இப்போ அவங்களுக்கு எங்கே ஓட்ட அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி ருத்ராஜையும் வச்சுக்கிட்டு சாம்சனையும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி போனாங்க அப்படின்னா பேட்டிங் நல்லா இருக்கு. ஆனால் பவுலிங்கை பொறுத்தல மீண்டும் அந்த இடத்துல நீங்கள் அடிவாங்க. நூறு வந்து ப்ராமிசிங்காக பண்ணுறாரு, கலிலும் பண்ணுறாரு, அன்சுல் கம்போஜும் நல்லா பண்ணுறாரு. இவங்களுக்கு துணையாக பார்த்தீங்கன்னா இவர் வந்து பண்ணணும் பத்திரானா, ஆனால் அந்தளவு அவரால் பண்ண முடியலை. இன்னொரு ஒரு ஸ்டார் பவுலரை வந்து இவங்க கூட்டிகிட்டு வந்து இவங்களோட காம் காம்போல விட்டாங்க அப்படின்னா அதுதான் சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குறையா இருக்குது. ஹிட்டராக வந்து முடிக்கிறதுக்காக இல்லை. நீங்கள் அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா டெவல் பிரவிஸை இது பண்ணால் உர்வில் பட்டேலும் பார்த்தீங்கன்னா அந்த ரோலை சூப்பராகவே பண்ணுறாரு. அதனால் பேட்டிங் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எங்கே அடி வாங்குறீங்க அப்படின்னா பவர் பிளே திடீர்னு ஓவர் கிழிஞ்சிருது. அந்த இடத்துல செட்டில்டாக இருக்க பேட்ஸ்மேனை எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டார் பவுலரை வந்து ஒன்று ரெண்டு ஓவர் ஒரு பூம்ரா மாதிரி, ஒரு ஸ்டார்க்கு மாதிரி, ஹெய்சல்வுட் மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் வந்து நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து பவர் பிளேலையும் வந்து சூப்பரான வந்து ரன்களையும் கட்டுப்படுத்த முடியும். டெத்துலையும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவால் சூப்பரான தாக்கத்தையுமே ஏற்படுத்த முடியும். ஏன்னா வந்து இப்போ அவங்க கேமரூன் கிரீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நட்ராஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு வருவாருன்னு சொல்கிறாங்க. ஷமி இந்த சீசன் நல்லா பண்ணதுனால அடுத்த சீசன் அவங்கள மட்டும்தான் வெளியில் விடுறதுக்காக அவங்க பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாம் இப்போ தீபக் சகரே மேபி வந்து மும்பை இவன் அடிக்கடி கால் உடஞ்சிருதுப்பா இவனை வெளியில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே நினச்சி விட்டாங்க அப்படின்னா உங்கள் டீமுக்கு அவர் நல்லா தான் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி பிளேயர்ஸ் நீங்கள் வந்து அழகாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆக்ஷன் பர்ஸில் வந்து அதிகமான அமௌண்ட் உங்களுக்கு வேணும். அதனால நீங்கள் அழகாக வந்து ருத்துவை விட்டுட்டு கேப்டன்சி பொறுப்பை வந்து சஞ்சுட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் பவுலரை வந்து எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே சிஎஸ்கே நெக்ஸ்ட் சீசன் வந்து சூப்பராகவே இருக்கும். இல்லை அது நடக்காத விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ருத்துவே வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டார் பவுலர் எடுக்கணும் அப்படின்னா கம்மி ரேட்டுக்கு தான் யாராச்சும் எடுக்கிற மாதிரி இருக்கும். மெகா ஆக்ஷன் தான் வந்து அதிக ரேட் போகும். இது மினி ஆக்ஷன் அப்படிங்கிறதுனால கம்மி ஒரு பர்ஸில் தான் அவங்க வந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அஸ்வினை விடுறாங்க, நிறைய பேர் ஒரு முப்பது கோடி தேத்தி வச்சிருக்காங்கன்னு வச்சுப்போம். இப்போ இவருமே ருத்துவும் இருக்காரு, பதினெட்டு கோடி வந்து இவருக்கு போயிடுது. அப்படி இருக்கும்போது மிச்சம் ஒரு பத்து பன்னெண்டு கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து ஒன்று ரெண்டு பிளேயர்ஸை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எடுத்தே ஆகணும். ஒரு ஹிட்டரோ இல்லை ஒரு பேக் எண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயரு, இல்லை ஒரு எட்டு கோடி ஏழு கோடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலர் அதுக்குள்ளே கிடப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் ருத்துவே வந்து சிஎஸ்கே அணியில் தொடரலாமா, இல்லை சஞ்சுட்ட கேப்டன்சி போயிட்டு அவர் பண்ணால் நல்லா இருக்குமா, என்ன பண்ணால் நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.